நம் உறவினர் அனைவருக்கும் வணக்கம். திருச்சியிலிருந்து மாலதி பேசுகிறேன். தலைப்பு ஆறு, ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா? இராமாயணத்தில் ராவணன் மிக சிறந்த அரசனாகவும் சக்தியுடைய மன்னனாகவும் வர்ணிக்கப்படுகிறான். அவருடைய பேரரசு ஸ்ரீலங்கா செல்வ செழிப்பில் நிரம்பி அவரது அறிவு, தெய்வீக ஆற்றல் மற்றும் சமத்தமான ஆட்சியில் அவனுக்கு புகழையும் வெற்றிகளையும் வழங்கியது. இருந்த போதிலும் ராவணனின் வீழ்ச்சி தவிர்க்க முடியாதது. அதற்கு காரணம் அவரது ஆணவம் மற்றும் தர்மத்தின் மீது கைவிடப்பட்ட நம்பிக்கை. ராவணன் கடுமையான தவம் செய்து சிவபெருமான் அருளை பெற்றாலும் அவரது ஆணவம் எப்பொழுதும் வென்றது. மாரிசன், சடாயு, தம்பி விபீஷணன் ஆகியோர் எச்சரித்த போதும் ராவணன் தன்னை திருத்தவில்லை. இதற்கு கூடுதல் உதாரணமாக அங்கதன், கும்பகர்ணன், மண்டோதரி ஆகியோர் ராவணனை அடிக்கடி எச்சரித்தார்கள். அவர்கள் கூறிய போது ராவணன் தனது ஆணவத்தை விட்டுவிடவில்லை. இறுதியில் ராவணன் தர்மத்தின் சொரூபமாக ராமபிரானின் முன்னால் நின்றார். ராமர் மறுபடியும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்து நல்ல ஆளாகி திருந்தி வா என்றார். ஆனாலும் ராவணன் நாராயணனிடம் இருந்து மோட்சத்தை அடைய வேண்டும் என்று எண்ணி மறுநாள் போருக்கு வந்தார். ராவணன் தனது ஆணவத்தில் தன்னுடைய சக்தியால் எல்லாவற்றையும் அடைய முடியும் என்று எண்ணினார். சீதையை அபகரித்த சம்பவம் அதற்குரிய பெரிய உதாரணமாகும். இதன் மூலம் ராவணன் தர்மத்தின் அடிப்படை கொள்கையை மிதித்தான். ஆணவம் ஒரு மனிதனின் வீழ்ச்சிக்கான அடிப்படை காரணமாகும். தன்னுடைய சகோதரன் கும்பகர்ணனின் அறிவுரையையும் வானக ராசா வாலியின் அறிவுறுத்தலையும் மனைவி மண்டோதரியும் அறிவுரையையும் தம்பி விபீஷணன் எச்சரிக்கையும் புறக்கணித்தது ராவணனின் வீழ்ச்சிக்கு காரணமாகும். அதே சமயத்தில் ராமன் தர்மத்தின் அடையாளமாக சிறந்தார். ராமன் தர்மத்தின் அடையாளமாக திகழ்ந்தார். அவர் எளிமையாகவும் சத்தியத்திற்கு பற்று கொண்டு செயல்பட்டார். ராமன் போருக்கு செல்லும் முன்பே ராவணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். நல்ல ஆளாய் திருந்தி வா என்றார். ஆனால் ராவணன் தனது ஆணவத்தில் சிக்கிக் கொண்டார். ராமனின் வாழ்க்கையே தர்மத்தின் மீது அமைந்தது. அவர் அன்பும் கருணையும் அறத்தையும் கைவிடாமல் தர்மத்தின் வழியில் நடந்ததன் ராவணன் வெற்றி பெற்றார். மூலம் ராவணனை வெற்றி பெற்றார். ராமனின் தர்மம் ராவணனின் ஆணவத்தை முறியடித்தது. இது வெறும் ராமனின் வெற்றி மட்டும் அல்ல, தர்மத்தின் வெற்றி. ராவணனின் வீழ்ச்சி அதர்மத்தின் தோல்வியாக மாறியது. இறுதியாக ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியாகவும் தர்மத்தின் வெற்றியாகவும் மாறியது. ஜெய ஸ்ரீராம். ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம். அனைவருக்கும் வணக்கம்.